ஆளுநர் தரப்புக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. ஆளுநர் தரப்பு வாதத்தில் உச்சநீதிமன்றம் தனது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்குகள் மீது இன்று இரண்டாவது நாளாக வாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இன்று காலை முதலே இந்த வழக்கினுடைய விசாரணை தொடங்கி தற்போது வரை நடைபெற்றிருக்கிறது. காலை 10:30 மணி முதல் மாலை 4 மணி வரை இதன் மீதான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த வழக்கை பொறுத்தளவில் தமிழ்நாடு அரசு சார்பாக மூத்த வழக்கறிஞர்கள் 4 பேர் ஆஜராகி வாதிட்டார்கள். அதாவது மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி, அபிஷேக் சிங்வி, ராகேஷ் திவேதி, பி வில்சன் ஆகிய 4 பேர் தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜராகி பல்வேறு முக்கிய வாதங்களை வைத்தார்கள். குறிப்பாக அரசியல் சாசன பிரிவு 200 படி ஆளுநர் செயல்படவில்லை, தமிழ்நாடு அமைச்சரவையின் முடிவுக்கு எதிராக ஆளுநர் செயல்படுகிறார், அப்படி செயல்படுவதற்கு அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை, எந்த தனிப்பட்ட உரிமையும் கிடையாது என்பதற்கான ஆதாரங்களை ஆவணங்களை முன்வைத்து வாதாடினார்கள். அது மட்டுமல்ல, எப்படியெல்லாம் இந்த மசோதாக்களை தாமதப்படுத்தும் முயற்சியில் ஆளுநர் ஈடுபட்டிருக்கிறார் என்பதற்கான காரணங்களை எல்லாம் விளக்கினார்கள். குறிப்பாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பஞ்சாப் வழக்கில் உச்சநீதிமன்றம் ஆளுநர் உரிய நேரத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தரவு பிறப்பித்த மூன்றாவது நாள் 10 தமிழ்நாடு மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைப்பதற்கான முடிவை எடுத்திருக்கிறார். 2 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார். இது அரசியல் சாசன விதிமுறைகளுக்கு எதிரானது என்பதை ஆதாரபூர்வமாக சட்ட ரீதியாக வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்வைத்தார்கள். அது மட்டுமல்ல, ஏற்கனவே பஞ்சாப் வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகளில் ஆளுநருக்கு எந்த அளவுக்கு குறைந்த அளவு அதிகாரம் மட்டுமே இருக்கிறது என்பதற்கான அந்த சட்ட விதிமுறைகளையும் தீர்ப்புகளையும் குறிப்பிட்டும் வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்வைத்தார்கள். இதனையெல்லாம் ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் ஆளுநர் தரப்பிற்கு சரமாரியான கேள்விகளை இன்று பிற்பகல் 3 மணிக்கு மேல் எழுப்பியது. குறிப்பாக ஆளுநர் தரப்பில் அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி ஆஜராகி வாதிட்டார். ஆனால் அவருடைய வாதங்களை ஏற்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. அரசியல் அமைப்பு சபையில் ஆளுநர் நியமனம் தொடர்பாக முன்வைத்த வாதங்களை அவர் தெரிவித்த போது, வரலாற்றை நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை, தற்போது இந்த மசோதாக்கள் மீது முடிவு எடுக்காதது ஏன்?
ஆளுநர் தரப்புக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. ஆளுநர் தரப்பு வாதத்தில் உச்சநீதிமன்றம் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறது. மசோதாக்கள் நிறுத்தி வைப்பு தொடர்பான ஆளுநர் நாளை பதிலளிக்க வேண்டுமென்று உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.